பொடுகு அப்படின்றது ட்ரைனஸில் வருது. அதுக்கு என்ன பண்ணணும்னா சாஃப்டாக இருக்கிற வெந்தயம் போடலாம். கூட வெந்தயத்தை மட்டுமே நீங்கள் கொஞ்சம் துவரம்பருப்போட கலந்து, இது ரெண்டுமே ஈக்குவலாக, வெந்தயம் ஒரு 100 கிராம்னா துவரம்பருப்பு ஒரு 100 கிராம், இது ரெண்டையும் கலந்து பவுடராக பண்ணி வைங்க. அந்த தூளை எடுத்து அதில் கொஞ்சம் தயிரோ இல்லாட்டா மோரோ ஏதோ ஒன்று திக்காக இருக்கலாம், அந்த கன்சிஸ்டன்சிக்கு அதையும் சேர்த்து கலந்து தலையில் கொஞ்சம் எண்ணெயை வச்சுட்டு இதை வந்து ஒரு பேக் மாதிரி போட்டு ஒரு டெய்லியில் வாஷ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அந்த பொடுகு தொல்லை கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி அரிப்பு குறையணுன்னா வால் மிளகுன்னு நாட்டு மருந்து கடையில் விற்பாங்க. அந்த வால் மிளகு நம்ம சாப்பிட்ற மிளகு ரெண்டுமே 20 20 கிராம், பிஞ்சு கடுக்கா ஒரு 10 கிராம், நெல்லி முள்ளி அதுவும் ஒரு 10 கிராம். இது நாலையும் ஒன்று ரெண்டாக உடைச்சி அது எவ்வளோ இருக்கும் அதே வெயிட்டு அதே எம்எல் நல்லெண்ணெய் வச்சுக்கோங்க. அதை வச்சு ஒரு தைலம் மாதிரி காய்ச்சி அதை தெளிவாக எடுத்து ஒரு 2-3 நாளைக்கு ஒரு தடவை நீங்கள் கொஞ்சம் சூடு பண்ணிவிட்டு தலையில் தேய்ச்சி இந்த மாதிரி சொன்ன பவுடர்லாம் செஞ்சு வச்சுருந்தீங்கன்னா வாஷ் பண்ணி பாருங்கள். இந்த அடுத்தடுத்து ஃபார்ம் ஆகிறது கொஞ்சம் கம்மியாகும். எப்படியுமே ட்ரைனஸ், டேண்ட்ரஃப் இதெல்லாம் க்யூர் ஆகிடுத்துன்னு மூச்சு விடவே முடியாது. You can have a 100% control, அவ்வளவுதான். அதனால் நீங்கள் it's a very easy thing. இதெல்லாம் பண்ணி வச்சுன்னா நீங்கள் யூஸ் பண்ணிட்டே இருந்தாங்க உங்களுக்கு வரவே வராது, அவ்வளவுதான். அது எல்லாத்தையும் நிறுத்திட்டீங்கன்னா மறுபடியும் வர ஆரம்பிக்கும். இது.